Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். இன்றைக்கி நம்ம என்ன தெரியுமாம்மா, இந்த தோரணம் போட்டோம் இல்லையா, வாசற்படி தோரணம், கலசம் பிள்ளையார்லாம், அதில் ஒன்று கிளி போட போகிறோம். சரியா? என்னடா திடீர்னு மீனாட்சியை நிறுத்திட்டு கிளி ஆரம்பிச்சிட்டாங்களேன்னாதீங்க, அப்படி நினச்சிக்காதீங்க. மீனாட்சி கொஞ்சம் கவனமாக போடணும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இப்போ இங்கே கொஞ்சம் எனக்கு வேறு பல ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அந்த வேலை எல்லோரும் வந்திருக்கிறத கொண்டுக்க டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்க தொட்டு அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி போட முடியல, அதனால தான். ஆனால் வீடியோ இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடாது இல்லையா, அதனால் இப்போ இதை போடுறேன். இந்த கிளிக்குன்னு வந்து நான் ஒயிட்டு கொடுக்க போகிறதில்ல, பேக்ரவுண்டு வந்து ப்ரௌன் கொடுக்க போகிறேன். அந்த கலசத்துக்கெல்லாம் நம்ம ஒயிட் கொடுத்தோம் இல்லையா, அதுக்கு பதில் பேக்ரவுண்டு வந்து ப்ரௌன் கொடுக்குறேன். கிளிக்கு ஆஸ் it is அந்த லைட்டு பேரட் க்ரீனு. சரிங்களா? முதல்ல 1 2 3 4. நான் எதையும் ஆனால் பாதியில் விட்டுட்டோ அல்லது நிறுத்தவோ மாட்டேன். சரிங்களா? நான் என்ன போடணும் அதை நீங்கள் போட்டு வச்சுக்கிடுங்க. நான் அடுத்தது வேறுன்னு சொல்லும்போது அதை நீங்கள் எடுத்து கண்டினியூ பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஒரு கொஞ்சம் ஒரு 1 மந்த் அந்த மாதிரிக்கு தான். அதுக்கப்புறம் வந்து நான் ரெகுலராக ஒவ்வொன்றையும் எடுத்து அதை முடித்து அந்த மாதிரி பண்ணிவிடுவேன். இப்போ வந்து வீடியோ இல்லாமல் வேஸ்ட்டாகவும் நீங்கள் இருக்க வேண்டாம், என்னடா ஒன்றுமே போடலையே மாமி கிட்டேருந்து இவ்வளோ வீடியோவே வரலையே நீங்கள் நினைக்கக்கூடாது இல்லையா. அதுக்கு பதில் சின்ன சின்னதாக கொஞ்சம் போட்டோம்னா உங்களுக்கும் ஒரு இது இருக்கும். அதனால தான் மீனாட்சின்னு ஒரு 4 நாள் இல்லை ஒரு 2 நாளில் போட்டுடுவேன், கொஞ்சம் போட்டு வீடியோ போடுவேன். அது காலையில் வேலையில் போட முடியல, நைட்டுன்னா அது கொஞ்சம் கலர்லாம், ஏன்னா ஏற்கனவே இருக்குது ஸ்பெசிமென்னா பார்த்து பார்த்து நான் டக்குன்னு உங்களுக்கு சொல்லி காமிச்சு போட்டுடுவேன். இப்போ நானாக அதை போட்டுக்கிட்டு இருக்கிறேன் இல்லையா, அதனால தான் நைட்டு அதை வச்சுக்கல, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி 16 போட்டு வாங்கம்மா, ஓகேவா? இப்போ 1 போட்டிருக்கோம் இல்லையா, இன்னும் 15 போட்டு வாங்க. எப்பவும் போல் அந்த லாஸ்ட்டு 16வது போடும் பொழுது ஒரு இடது கை உயர்லேயே 3 மணி கோத்து இந்த 3வது மணியில் உயர ஆப்போசிட் விடணும். ஓகேவா? இப்போ அடுத்த லைனுக்கு வந்திருக்குது.
இப்போது 7 வந்து ப்ரௌனே போட்டுட்டு வாங்கம்மா. முதல்ல 3 மணி, அப்புறம் 2 2 மணின்னு 1 2 3 4 5 6 7 போட்டு வாங்க. எட்டாவதில் போடும் பொழுது ஒரு க்ரீனு, ஒரு ப்ரௌனு. இப்போ அப்படியே இது ஃபுல்லாக ப்ரௌனேம்மா. இப்போது அடுத்த லைன், மூணாவது லைனு. இந்த க்ரீனுக்கு முன்னே ஒரு ப்ரௌன் இருக்குல்ல, அது வரைக்கும் ப்ரௌனே போட்டுவாங்க. ஓகேங்களா? இப்போது அந்த க்ரீனுக்கு முன் ப்ரௌனில் கோத்துருக்கோம் 2 க்ரீன். இதுலேயே இன்னொரு தோரணம் மாதிரி கூட போடலாமா?
இது வாசலில் தோரணமாக கட்டுறது. இன்னொன்று எப்படின்னு சொன்னால், இந்த பேக்ரவுண்டு இல்லாமல் வெறும் இந்த ஃபுல் கிளியும் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், அந்த கிளி போர்ஷனை மட்டும் போட்டு இந்த வாசப்படி ஓரத்தில் ரெண்டு பக்கம் இப்படி தொங்க விடுவாங்க தெரியுமா? ஒரு யானை பொம்மை, இல்லைன்னா இந்த மயில், அந்த இந்த இதில் ராஜஸ்தான் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிற போல் மயிலோ அல்லது யானையோ அல்லது ஒட்டகம் அது இருக்கிற போல் நடுவில் பீட்ஸ் வரும். அந்த மாதிரி நம்ம இதை போடலாம். நான் அதை உங்களுக்கு அப்புறமா கொஞ்சம் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அதையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போது ஒரு பிளாக்கு, ஒரு க்ரீனு. இப்போது ஒரு க்ரீனு, ஒரு ப்ரௌனு. இது ஃபுல்லாக இப்போ வெறும் ப்ரௌனு. ஸோ இப்போ அடுத்த லைனில் இந்த க்ரீன் வரத்துக்கு முன்ன வரைக்கும் அது முன்னே இருக்கிற ப்ரௌனை விட்டுடுங்க. அது வரைக்கும், அதாவது 1 2 3 4 5 ப்ரௌனே போட்டுவாங்க. இப்போ இது பச்சைக்கு முன்னே ப்ரௌனில் கோத்துருக்கோம் இல்லையாம்மா, இதுக்கு இப்போ எப்படின்னா ஒரு ரெட்டு ஒரு பச்சை.
இந்த ப்ரௌனுக்கு பக்கத்தில் ரெட்டு தெரியாது. நீங்கள் வேறு ஏதாவது பேஸ் கலர் போடுங்கோ, அப்போ உங்களுக்கு அந்த கிளி மூக்கு ரெட்டு கலரில் தெரியும். சரிங்களா? நான் ரெட்டுக்கு பதில் ஆரஞ்சு கொடுத்துருக்கோமா, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதனால். இப்போ ரெண்டு க்ரீனு. இப்போ அந்த கருப்பு கண்ணில் போட்டிருக்கோம் இல்லையா, ரெண்டு க்ரீனு. ஒரு க்ரீனு, ஒரு சாரி ப்ரௌனு. இப்போது ஃபுல்லாக அப்படியே ப்ரௌனுமா. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் லைன். ஓகேவா?
இந்த பச்சைக்கு முன்ன ப்ரௌன் வரைக்கும் ப்ரௌனே போட்டு வாங்கம்மா. மூக்கு ஆரஞ்சு இல்லை, இந்த பக்கம் வந்திருக்கு இல்லையா க்ரீனு, அந்த க்ரீன் உள்ள வர வரைக்கும் அதுக்கு முன்னே இருக்கிற எல்லா ப்ரௌன்லேயும் ப்ரௌனே போட்டு. இப்போ இந்த பச்சையில் விட்டுருக்கலாமா, அதாவது இங்கே இப்படி ரெண்டு பச்சை வந்திருக்குது இல்லையா, இப்படி கிராஸாக மூணு பச்சை, இப்படி ரெண்டு பச்சை மூக்குக்கு எதிர்பக்கம்.
ஆலமரத்துக்கு அந்த
இப்போ
எல்லா இடத்துலையும் ஃபேமஸ் தான்.
ஒரு ஆரஞ்சு,
அதனால் வாங்க வேண்டாம்,
ஒரு க்ரீனு.
தேவையில்லை. அது ஏன் எப்போ ஒன் ஹவர்
நான் ரெட்டு இந்த ப்ரௌன் பக்கத்தில் எடுப்பாக இருக்காதுன்றதுக்காக ஆரஞ்சு போடுறேம்மா.
சொன்னாலும் இல்லையோ விஸ்வரூபம்
ரெண்டு க்ரீனு,
மைசூரில் நரசிம்மர் கோயிலில் பக்கத்து வீட்டில் பரவாயில்ல. விஸ்வரூபம் வந்து நானும் அந்த கோயில் இருக்காங்க ப்ரொப்பரேட்டர் அவரும் ரெண்டு பேர் தான் நிற்கிறோம். வாழ வந்து வாழ அவ்வளோ உயரம், முகமே எங்கே இருக்குன்னு தெரியும், அந்த அளவுக்கு உயரம். அந்த சிலையெல்லாம் கை காலெல்லாம் ஆடுறாங்க. சார் நான் பாட்டுக்கு ஓட்டத்தில் இருக்கேன். இது என்ன விசேஷம்னா, மேலோகத்திலிருந்து அபிஷேகம்.
ஓ
எங்கேயாவது பார்த்துக்கிறா, மேலோகத்திலிருந்து பால் அப்படி கொட்டுறது, அவர் மேலே தயிர் கொட்டுறது, எல்லா அபிஷேகம் நடக்கும்.
ஓகே.
அவர் மேலே அத்தனை அபிஷேகம்
ஒரு ஆரஞ்சு.
அன்னைக்கு வந்து
ஆக்சுவலாக அங்கே இன்னொரு ஆரஞ்சை கொடுக்கலாம். இது ரொம்ப சின்ன கிளி, அதனால் மூக்கும் கழுத்தும் ஒட்டின்னு இருக்கிறா போல் தெரியும். அதனால் நான் ஒரு ஆரஞ்சும் ப்ரௌனும் கொடுக்கல, மூக்கை குட்டியாக சும்மா போடுறேன். சரிங்களா?
அப்போ
கொஞ்சம் பெரிய கிளியாக போடலாம். ஆனால் அந்த தோரணத்துக்குன்னா கொஞ்சம் பெரிய கிளி நல்லாயிருக்கும். இது வந்து
கையில் பழம் இல்லை, ஒன்றும் இல்லை. அடுத்த நிமிஷம் என் கையில் பழம் தட்டு எல்லாம் வந்துடுச்சு. வந்த உடனே அதுக்கப்புறம் எப்படி போகிறது, இது வந்து நம்ம இதெல்லாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். ரெண்டு பேரும் அப்படியே மேலே போய் வாயில கொண்டு போட்டுட்டு பண்ணிக்க விடுறோம். ஆச்சு. அப்புறம் எங்கள் ஆச்சாரியர் ஆ அப்படியா, இவத்தை அழகிட்டீங்க, நரசிம்மர் வந்திருக்க, அது விஸ்வரூப நரசிம்மர் கிடைக்கிற தரிசனம் அனுகிரகம்.
அப்படின்ட்டார். பாதி போகிறோம். ஏன்னா அவரே தனி
ஆ.
10வது நரசிம்மர்.
ஓ.
அதுலேயே 10 ரூபாய் 10 10 ரூபாய் 10 ரூபாய், அதாவது 9 நரசிம்மர் தான் அகவல் இருக்கிறார்.
ஓகே. ஆ.
10வது ஐஷிங்கர்.
சரி. அதாவது அழகிசிங்களா?
அவர் தான் 10வது.
ஒரு ஆரஞ்சு, ஒரு ப்ரௌனு.
அதனால தான் அவளுக்கு பேர் அழகிசிங்கர். அகோல் கட்டத்தில் இருக்கிறார். அழகிசிங்கர் 44வது கட்டம் அழகிசிங்கர், 46வது கட்டம் அப்படி. எனக்கே வயசு இருக்கு. நான் சொல்றதுக்கு வரல, ரொம்ப கொஞ்சம் இருந்துட்டே அப்படின்னு நரசிம்ம ஆமாம்.
சாரி, ரெண்டு ஆரஞ்சு இல்லை, இந்த ப்ரௌனு
அவரும் நரசிம்ம ஜெயந்தி 10 நாளைக்கு பழமே ஒன்று பழக்கம் கிடையாது. அவர் பழம்
ஃபஸ்ட்டு ப்ரௌனு,
வேற இது எதுவுமே கிடையாது.
அப்புறம் ஆரஞ்சு.
பால் சாப்பிடலாம். பாக்கிப்படி ஆகாரம் 10 நாள் சூரியன். அதுக்கப்புறம் தான்
அதாவது என்னென்னா, நான் கொஞ்சம் மூக்கை வந்து குட்டியாக ஒரு கோடு மாதிரி மட்டும் போடுறேம்மா, ரொம்ப வளைஞ்சா போல் போடலை.
அது பிரம்ம யாருக்கு
ஏன்னா இந்த கழுத்துக்கும் இதுக்கும்
அவ அப்பா நான் வந்து என்னென்ன விஷ்ணு புராணம், நரசிம்ம புராணம், வாமன புராணம், திராவிட புராணம், மத்ஸ்ய புராணம், உணவு வச்சிருக்கலாம். காலத்தை விஷ்ணு புராணம்.
ஒரு ஆரஞ்சு ஒரு ப்ரௌனு.
ஆக நீங்கள் என்ன பண்ணுறது, பாக்கி 6 டேஸ் கும்பாபிஷேகம் ஆயிட்டா, அதனால அவ போயிட்டா, எல்லாரும் போயாச்சு. 164 இந்த பெரிய கிராமம். அதில் பிரம்மோற்சவம் 6 நாளில் விஷ்ணு புராணம் லட்சுமி புராணம்.
இந்த ஆரஞ்சில் விட்ருக்கலாமா, முதல்ல மூக்குக்கு ஒரு ஆரஞ்சு போட்டோமே, அதில் விடும் பொழுது ரெண்டு ஆரஞ்சே கொத்துடுங்க.
பார்த்தேன் நானும் சிசிடிவி எல்லாத்தையும் பார்த்தேன். ஒரு நிமிஷம் அசையலை. இங்கேயே சில மாதிரி உட்காந்து படிச்சுட்டே சுட்டி இருந்துட்டு கொஞ்சம் தான் ஒன்றும் பேசல. பேர் பேசாமல் அப்பயும் பகவத் தியானம் தான், வேறு எதுவும் கிடையாது. நம்ம செஞ்சு போகிறான். அப்புறம் பார்த்தா 36,000. எனக்கே என்ன ஆச்சரியமா இருக்கும்.
இப்போது ஒரு ஆரஞ்சு ஒரு ப்ரௌனு.
அப்புறம் அவன் என்ன பண்ணிட்டான், டிரான்ஸ்போர்ட்டை 2 தடவை போட்டான். 2001 2000. அவன் போய் 2 தடவை போட்டாங்க.
அப்படின்னு போயிட்டு வந்தால் அப்புறம் டிரான்ஸ்போர்ட் எனக்கு எழுதி இருக்குது. அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பேர் அப்படின்னு 2000 கொடுத்து.
ஓ
அவர் ஒரு மாதிரி ஆகிட்டார். என்ன இஷ்யூ போடுறது சார்? இல்லை, நான் ஒரு தர்மம் இருக்கு, தர்ம பிரகாரம் 2500 தான் எனக்கு இஷ்யூ.
இப்போது 4ம் ப்ரௌனு.
இல்லை,
இப்போது 1 2 3 4 வரைக்கும் ப்ரௌனே போடணும்.
எல்லாம் பேசுகிறா.
சரியா? இப்போது ஒரு ப்ரௌனு, ஒரு ஆரஞ்சு.
இல்லை, அந்த இவர் பேர் என்ன? சேது சேது மாதவரா? சேது மாதவன் தானே சொன்னாரு, அவர் தான் காமிச்சு கொடுத்தார்.
ஆமாம்,
சேது மாதவனும் இப்பேற்பட்ட பாத்திரம்ன்றது தெரியும். சேது மாதவன் காமிக்கும் போது அப்போ அந்த பாத்திரம் எப்படி இருக்கும் இல்லையா? அப்போ அதுக்கு நான் வந்து தன்யாவை ஸ்பீக் பண்ணணும்.
ஆற்றுக்கு வந்தார். ஆற்றுக்கு வந்து
தன்யா நானே நான் சொல்றேன் நான் இல்லையா?
ஆற்றுக்கு வரணும்னு வந்தார். வந்துட்டு வந்து அவர்
இப்போது ஒரு ப்ரௌனு, ஒரு ஆரஞ்சு.
அவர் அப்படியே செட் ஆகல. அதுக்கப்புறம் வந்து அவர் மரியாதை எல்லாம் பண்ணி ரொம்ப இல்லை, அவர் வந்து சுபாவம் எனக்கு வந்து ராமரே
எங்கே கும்பகோணத்துல இங்கே இருக்காருங்க வாத்தியார், சான்ஸ்கிரிட் வாத்தியாரா இருக்காரு.
வாசல் ராஜா பாசம், ராஜா பாசம்.
ராஜா அவர் பையன் அங்கதான் படிச்சான்.
அங்கே படிச்சா திருநெல்வேலியில் படிச்சான்.
அவர் பையன் ஆத்தூர் பாடசாலை சொன்னேன்,
ஆ
ஆத்தூர் பாடசாலை, செங்கல்பட்டு ஆத்தூர் பாடசாலை சொன்னேன், அங்கதான் படிச்சான் அவன்.
ஆ ஆமாம். ஓ ஓ, இல்லை, மறுபடியும் திருநெல்வேலி
அப்புறம் மாத்திட்டா, முதல்ல அங்கதான் படிச்சான். அவர் திருவண்ணாமலை தானே அவர்.
அம்மா திருவண்ணாமலை, திருவண்ணாமலை நான்.
பக்கத்துல கிராமம்.
ஆமாம், அவராக தான் போன தடவை கலெக்ஷன் பண்ணி 2000 ரூபா கொடுத்தேன். இல்லை, இதெல்லாம்
நான் ரெண்டு மூணு தடவை அங்கே போயிருக்கேன்.
இப்போது ஒரு பச்சை, ஒரு
அவரோட வச்சிருந்தாரு வழிபாக்கத்தில்,
இல்லை.
ஆரஞ்சு.
வழிபாக்கத்தில் ஒரு வீடு கீழே வச்சிருந்தாரு.
ஆ ஆமாம்,
அந்த இடத்துல ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன்
அங்கே போயிட்டு அப்புறம் பிளாட்டுக்கு போயிட்டார்.
நான். அது போல
பிளாட்டுக்கு போயிட்டார். அங்கேயும் போனேன், பிளாட்டுக்கு போனேன். அந்த இவர் இருக்கார் குருநாதர், இதில் சேலையூரில் அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் வச்சுருந்தார். அங்கே போய் நான்
அந்த இது கேம்ப் ரோடு கிட்ட
அதான்
சொல்ற.
அவரை அப்புறம் வந்திருந்தார். வந்து எல்லாம் நான் ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். அவர் அப்படியே பார்த்து ரொம்ப நேரம் தான் நின்னார். அவரை வந்து கூப்பிட்டு தேஜஸ் இருக்கு, நீங்கள் ஏதாவது வரேன்
நான்
கேட்டேன்.
இது நம்ம கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொன்னார்.
அங்க ஏதோ பண்ற சத்யாகிரகம் பண்ணிட்டு இருக்கா அப்பப்போ.
இவரா
2 ஆரஞ்சு.
சொல்றா என்ன அவ்வளோ ஆத்மார்த்தம் அப்படின்னு.
ஓகேவா?
ஆனால் ஒன்று சொல்றதை கேட்பான். அது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஒரு பச்சை, ஒரு ப்ரௌனு.
ரெண்டு பேரும் தான் போகிறோம். ரெண்டு பேரும் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் ஆர்டர் போட்டார், ரெண்டு பேரும் வந்து ஆகணும். அதனால போயிட்டு வந்தோம்.
போன்ல இங்க ஜானகி மாமியோட ஆதியார் சீதாராமன் ஹரேஷ் கிருஷ்ணா அவர் பேசும்போது சொன்னார், இந்த மாதிரி ராஜா பாடசாலை இருக்கு, அதான் தெரியும். நான் ஃபோன் நம்பருக்கு டேரக்டாக தொந்தரவு பண்ணுறது, ஏன்னா அவர் அனுஷ்டானம் எப்போ என்னன்றதெல்லாம் தெரியாது. அவர் ஏதாவது பேசினாலும் பேசிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன்.
அதைத்தான் அவர் சொல்றார். சேதுமாதவன்
இப்போது இது ஃபுல்லாக ப்ரௌனே போடணுமா? சரியா? இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அதாவது கிளியினுடைய மூக்கு போட்டிருக்கிறோம், கழுத்து இப்படி வந்தாச்சு. இதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் பாடியும் இங்கே இப்படி வாலும் வரும். இது ஆக்சுவலாக நான் 1 அல்லது 2 வீடியோ தான் போடணும்னு நினச்சேன். இப்போ கொஞ்சம் 3 வீடியோவோ ஆகும். என்ன? ஏன்னா எனக்கு நான் தான் சொன்னேன் டைம் ஃபேக்டருக்காக. ஸோ தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன கொஞ்சம் ஸ்லோ, அவ்வளோதான். ஒரு கொஞ்சம் ஒரு 2 3 அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் பழைய போல் இது பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். இது மூக்கு. மூக்கை நான் ஒரு இதுவாக, ஏன்னா இந்த இதுக்குள்ளே அடக்கணும்னு, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு இதுவாக போடலாம் நம்ம. அதுக்கு பதில் இது போட்டிருக்கிறேன். ஏன்னா ஃபேஸு சின்னதாக போடணும் இல்லையா, அதனால். இப்போ அடுத்தது நமக்கு இங்கே இப்படி பாடி வரும், இங்கே இப்படி வாலும், இங்கே காலும் வரும். சரிங்களா? ஸோ பாடி ஒரு போர்ஷனாகவும் அந்த காலு கீழே அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பு குறைச்சி போடுவோமே, அதை ஒரு போர்ஷனாகவும் 2 வீடியோ போட்டுடுறேன். சரிங்களா? இது கிளிய வீடியோ. இதை இன்றைக்கி போட்டுட்டு வாங்க. நாளைக்கு அடுத்த வீடியோவில் இதை ரெண்டுத்தை முடிச்சிடுறேன் நான். அதுக்கப்புறம் மீனாட்சி மறுபடியும் பார்க்கலாம். நடுவில் இதே போல் இந்த பொம்மை இருக்குது, ஸ்கிப்பிங் ஆடுற பொம்மை, அது கூட மேலே தோரணத்தில் போடலாம். அதையும் ஒன்று போட்டு அது மேக்ஸிமம் ஒரு வீடியோலேயே போட்டுருவேன். சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.
Subramaniya Dikshidhar.